ஜெய் பவானி. உறவுகளுக்கெல்லாம் ஒரு காலை வணக்கம். உறவுகள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையோட அம்மா என்னடா இன்னைக்கு காலையிலே அம்மா வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு பேசிதான் அனுப்புவாங்க, இன்னைக்கு நான் வீடியோ பண்ணி அனுப்புறான்னு நீங்க நினைக்கலாம். என்ன அப்படின்னா உங்களெல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு. அது மாதிரி உங்ககிட்ட சில விஷயங்களையும் சொல்லலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறும் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு விதமான பூஜைகள் பண்ணிட்டு இருக்கிறோம். வரக்கூடிய மக்களோட குறைகளை எல்லாமே தீர்க்கிறதுக்கான சூழ்நிலைகள்ல ஒவ்வொரு விதத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம வெள்ளி செவ்வாய் ஞாயிறு அருள்வாக்குலையும் சொற்பொழிவுகள் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே நீங்க வாழ்க்கையில நீங்க வாழ்ந்து நீங்க உயரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா அதை கேட்டுட்டும் பயன்படுறோம். நிறைய பேரு நிறைய பேர் கேட்டு அதை எதுவுமே கண்டுக்கிடாம போயிட்டு இருக்கிறோம். அதனால வாழ்க்கையில வந்து துன்பம் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாரோட வாழ்க்கையிலையும் தொடர்ந்து இருந்துட்டு இருக்குது. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணம், இந்த உறவுகள் வந்து நமக்கு ரொம்ப அவசியமாக வேணும். உறவுகள் வந்துட்டு நமக்கு கண்டிப்பா வேணும். அந்த உறவுகள் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம சொந்தத்துல இருக்கலாம், இல்லாட்டா நம்மளோட ஒரு வழி தெய்வ வழிபாடுகள் கொண்ட அந்த நம்ம ஒரு குடும்ப சார்ந்த தெய்வத்தை கும்பிடுறவங்களா இருக்கலாம். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். ஆனா இது எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கணும். மரியாதையோட அந்த சொந்தம் நம்ம கூட வேணும் அப்படின்னா நம்ம ஒரு நல்ல இடத்துல இருக்கணும். நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கணும். இல்ல சப்போஸ் யார்ட்டையும் கேட்காத மாதிரியாவது நம்ம இருக்கணும். ஏன்னா இந்த உறவுகள் வந்து நமக்கு எப்பொழுதுமே பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா அத்தியாவசியம். நம்ம எல்லாருக்குமே தேவை இருக்குது. தேவை இருக்கக்கூடிய பணம் நம்மகிட்டயும் இருக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்துட்டு உறவுகள் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நீங்க எதனாலும் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அவங்க உங்களை நல்லவங்க நினைப்பாங்க, ஓகே இருக்கட்டும். ஆனா நீங்க கொடுத்து கொடுத்து நீங்க நல்லவங்கன்னு ஆகணுங்கிற அவசியமே இல்லை. நீங்க கொடுத்தா தான் அவங்க உங்களை நல்லவங்கன்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னா அந்த உறவுகள் நமக்கு எதுக்கு? அப்போ நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிட வேண்டியது உறவுகளை புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்துல வந்துட்டு நிறைய மாற்றங்கள் வந்திருக்குது. முதல்ல இருந்த மாதிரியான இல்ல, இப்ப நிறைய மாறிட்டோம். நம்ம நிறைய மாறினதுனால இந்த உறவுகளுமே நிறைய மாறி இருக்குது. கொடுத்துக்கிட்டே இருந்தால் நல்லவன்னு சொல்லக்கூடிய ஒரு உறவு நமக்கு தேவையே இல்லை. நீங்க முதல்ல ஆரோக்கியமா மகிழ்ச்சியா மன நிறைவோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல உங்களோட உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும். உங்க உடம்பு ஆரோக்கியமா இருந்தா தான் நீங்க என்ன செய்ய முடியும்னா சந்தோஷமாக இருக்க முடியும். உங்க உடம்புக்குள்ள ஒரு தலைவலியோ கைகால் வலியோ ஒரு காய்ச்சலோ இந்த மாதிரி ஏதோ ஒரு உடல்நிலைகள் சார்ந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாலும் குத்தமாகும். அந்த நேரத்துல நம்ம நல்லா இருக்கோம்னு நம்மளால சொல்லவும் முடியாது. அப்போ நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு நம்ம முதல் ஒரு வார்த்தை நம்ம சொல்றோம்னா அதுக்கு முதல்ல நம்ம உடம்ப நம்ம கிட்ட நல்லா வச்சுக்கிட்டாலே நம்ம நல்லா இருக்கோம்னு சொல்லக்கூடிய வார்த்தை. அதுக்கடுத்து என்ன பண்ணலாம்? நம்ம மனசு, நம்ம மனதையும் நீங்க பாதுகாப்பா நல்ல முறைகள்ல நல்ல விஷயங்களுக்கு நல்ல உறவுகள் கிட்ட பழகலாம், நல்ல நட்புகள் கிட்ட பழகலாம், ஒரு கோவில்களுக்கு போறதுக்கு இந்த மனசை வச்சுக்கலாம், காலையில இயற்கைகளை ரசிக்கலாம். அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன வீட்டுல மாடுகள், ஆடு இந்த மாதிரி இருந்தா அதுகள்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் எடுத்துக்கிடலாம். ஆஹ் காலையில தியானம் பண்ணலாம். இப்படி உங்களோட மனசுக்கு எதெல்லாம் நல்ல விஷயங்களை பிடிக்குதோ அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். அப்போ நீங்க உடம்பாலையும் நீங்க மனசாலையும் நல்லா இருந்தீங்கன்னா யாரும் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ல வேண்டாம். அடுத்தவங்களுக்கு நம்ம தேவைப்படலாம். நம்மளே உடம்பு சரியில்லாம மனசு சரியில்லாம இருந்தா நமக்கு தான் நாலு பேர் தேவைப்படும். ஆதரவு பண்றது, ஆதரிக்கிறதுக்கு, நம்மளை ஆறுதல் சொல்றதுக்கு, நம்ம உடம்பு கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போய் பாக்குறதுக்கு, அதுக்கு நாலு பேர் தேவைப்படும். ஆனா நம்மளே உடம்பும் சரியா இருந்து மனசும் சரியா இருந்தா நமக்கு யாரும் தேவை இருக்காங்களா? இல்ல. நம்ம அடுத்தவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நம்ம நடக்கலாம். அப்போ நீங்க என்னமா இப்ப சொல்ல வரீங்கன்னு கேட்டீங்கன்னா, அம்மா உங்கள்ட்ட சொல்லக்கூடியது ஒரே வார்த்தை என்னன்னா, கொடுத்து வரக்கூடிய உறவுகள் வேண்டாம். நான் சொல்லக்கூடியது உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம். உங்க தாய் மாமாவா இருக்கலாம், பெரியப்பாவா இருக்கலாம், பெரியம்மாவா இருக்கலாம், அம்மா, சித்தி, சித்தப்பா, அண்ணன், தம்பி, அண்ணி, இந்த மாதிரி வகைகள்ல நீங்க கொடுத்தால்தான் உங்களை நல்லவங்கன்னு ஒருத்தங்க சொல்றாங்கன்னா அந்த உறவுகள் கொஞ்சம் டேஞ்சரான உறவுகள், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. வெளியில இருக்கக்கூடிய நட்புகள், பக்கத்து வீடு, சொந்த பந்தங்கள், அதை தாண்டி பக்கத்துல ஜாதி சனம்லாம் தாண்டி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கொடுத்து உறவு வைக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. சம்பந்தப்படுத்த வேண்டியது இந்த பணம். இந்த பணம் தான் என்னையும் நல்லவன்னு சொல்ல சொல்லுது உங்களை. இந்த பணம் தான் உங்களை கோவிலுக்கு வர வைக்குது. இந்த பணம் தான் நிறைய இடத்துல அழுகைக்கு காரணம், சந்தோஷத்துக்கு காரணம். சோ பணம் ரொம்ப முக்கியம். ஆனா அதை தாண்டி உடல் ஆரோக்கியம், நம் உடம்பு ஆரோக்கியம், மனசு ஆரோக்கியம், இது ரொம்ப முக்கியம். நீங்க எதை செய்வீங்களோ எனக்கு தெரியாது. நல்ல உறவுகள் கிட்ட பழகுங்க. உங்க உடம்பையும் உங்க மனசையும் நீங்க ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. யாரையும் எந்த சூழ்நிலைகளிலும் நம்பாதீங்க. குருநாதர்களையும் உங்களோட தேவியர்களையும் நம்புங்க. அதை தாண்டி நீங்கள் நீங்களாக இருங்க. நீங்கள் நீங்களாகவே இருங்க. உங்களை யாரோ ஒருத்தங்க மாத்துறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்க அடிக்ட் ஆயிடாதீங்க. உங்க குரு உங்க கூட இருக்காங்க, உங்க இஷ்ட தெய்வம் உங்க கூட இருக்குது. வாழ்க்கை மேல மேல உயரலாம். பணம் விரயப்படுத்தாதீங்க. தேவைக்கான செலவுகள் செலவழிங்க. ஆடம்பரம் பண்ணாதீங்க. இன்னைக்கு ஒரு பைக் எடுத்துட்டு ஒரு இடத்துக்கு நீங்களும் உங்க கணவனும் உங்க குழந்தைகள் யாரோ போறீங்கன்னா அந்த இடத்துக்கு பைக்கு தேவையா? பைக்ல போய்தான் ஆகணுமா? இல்ல அந்த இடம் கண்டிப்பா அவசியம் போகணுமா?
அப்படிங்கிறத நினைச்சிட்டு அந்த வண்டியை எடுங்க. இல்ல வாங்க எங்கனாலும் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகாதீங்க. பணம் விரயத்தை தயவு செய்து தவிர்த்துடுங்க. வீண் செலவுகளை தவிர்த்துடுங்க. சுத்தி பார்க்கணும், அங்க போகணும், இங்க போகணும் எல்லாம் ஆசைப்படுங்க. முதல்ல உங்க மனசை நீங்க நல்லா வச்சுக்கோங்க. சரியா? ஜெய் பவானி. இன்றைய பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் சுகமா இருக்கும். நேற்றைய பொழுதுல நடந்த கஷ்டமெல்லாம் இன்றைய பொழுது மாறிடும். இன்னைக்கு நடக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் நடக்கும். நீங்க போற இடமெல்லாம் வெற்றிகள் கிடைக்கும். இந்த ஆத்தாளோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக எப்பயுமே இருக்கும். என் மக்கள், என் மக்கள், என் மக்கள் நீங்கள் தான். நீங்கள் வாழ உயர வாழ்த்துகிறேன். உங்களை பார்த்து மகிழ்கிறேன். வணக்கம்.